அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் ஐம்பத்தி ஆறு. தட நிருப அவிர்த்த சாமார்த்திய திருவருள் சத் உருவாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடலுக்கு உரை விளக்கம். பொன்னம் திருவடி திருவருள் சக்தி உருவமே என்பது இங்கே விளக்கப்படுகிறது. அந்த அருட்சக்தியினுடைய சாமர்த்தியம் தட நிருப அவிர்த்தமாக மொழியப்பட்டுள்ளது. அளவீடுக்கரிய அகன்ற பெருவெளியிலே கோடி கோடியான பிண்ட அண்ட உயிர் பொருள்களெல்லாம் பிசைவின்றி எல்லையில்லா காலமாக நடத்தப்பட்டு வரும் செயல் தட நிருப விளக்கமாகும். இந்த பெரும் பிரபஞ்சமே தட நிருப்பமாக உள்ளதா. அவிர்த்த வியர்த்தம் அல்லது வீண் என்பது கடவுள் செயலில் எதுவும் பயனற்றதும் வீண் என்பதும் இல்லை என்ற கருத்தை விளக்குவது அவிர்த்தம் என்ற சொற்பொருள். வியர்த்தம் அல்லது வியர்த்தம் என்றால் வீண் என்பர். எனவே அவிர்த்தம் என்றதால் இந்த பிரபஞ்ச செயல் அனைத்தும் கடவுள் அருளால் நடைபெறுதலின் எதுவும் வீணாகவோ அனாவசியமாகவோ காரணமின்றியோ நடைபெறுகின்றது அல்ல என அறியலாகும். உண்மையை அறியாமல் உலக நிகழ்ச்சிகளை மேலந்து வாரியாக பார்த்து அசம்பாவிதம், நடக்கக்கூடாதது, எதிர்பாராத செயல், தேவ கோபத்தால் பெரியோர் சாபத்தால் ஏற்பட்ட காரியங்கள் என சிலவற்றை கருதுகின்றோம். அப்படி எதுவுமே இல்லை, எல்லாம் ஆண்டவன் ஆணைக்கு மாறுபாடு இன்றிதான் நடப்பதாக அறிய வேண்டும். அனைத்து செயல்களும் மூலமாக முடிவில் விளைவது ஆண்டவருடைய அனுபவமாகும். திரு அருள் சக்தியினுடைய பெரும் சாமார்த்திய செயல் யாவையும் என்பது பொற்பத நிலை நின்று சரியாக புரிந்து கொள்ள ஆகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். தட நிருப அவிர்த்த சாமார்த்திய திருவருள் சக்தி உருவாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். வள்ளல் பெருமான் ஏன் இதை பாடுறாருன்னா, மனிதன் அருள் சக்தியினுடைய சாமர்த்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அகண்ட பெருவெளியிலே கோடிக்கணக்கான பிண்ட அண்ட உயிர் பொருள்களையெல்லாம் பிசிவின்றி எல்லையில்லா காலமாக நடத்தப்படும் செயல் தட நிருப விளக்கமாகும். இந்த பிரபஞ்சமே தடை ரூப நிருபமாக உள்ளதாம் விளங்குது. அது அவிர்த்தன்னு ஒரு வார்த்தை சொல்ற. இறைவனுடைய அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்போ இறைவனுடைய அருள் நடைபெறுவதால் தான் வீணாகவோ அனாவசியமாகவோ காரணமின்றியோ நடைபெறுகின்றது அல்ல என அறியலாகும். உண்மையை அறியாமல் உலக நிகழ்ச்சிகளையெல்லாம் மேலந்தறியாக பார்த்து அசம்பாவிதம் நடக்கக்கூடாதது, எதிர்பாராத செயல், தேவ கோபத்தால் பெரியோர் சாபத்தால் ஏற்பட்ட காரியங்கள் சிலவற்றை கருதுகிறோம். அப்படி எதுவுமே இல்லை, எல்லாமே ஆண்டவனுடைய ஆணைக்கு மாறுபாடு இன்றி நடப்பதாக நம்ம புரிஞ்சிக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து செயல்களும் மூலமாகவும் முடிவாகவும் விளைவது ஆண்டவனுடைய அனுபவமாகும். இறைவனுடைய திரு அருள் சக்தி நமக்கு பெரும் சாமர்த்திய செயலையும் செய்ய வைக்கும் என்பதை பொற்பாத நிலை நின்று சரியாக புரிந்து கொள்ளுதல் ஆகும் என்று வள்ளல் பெருமானுடைய இந்த ஐம்பத்தி ஆறாவது பாடல் நமக்கு சொல்லுது, சொல்லுகிற செய்தி. இன்னைக்கு நடைமுறையில் நம்ம எப்படி இருக்கிறோம்? மனிதனை நம்புகிறோம். மனிதனை நம்பினா எனக்கு என்ன உருப்படுவானா? உருப்படவே மாட்டான். அவன்னா தெய்வமா? சாதாரண மனிதன். ஆ சில பேர் நர மாமிச பட்சிகளாகவும் இருக்கிறாங்க. சில பேர் புல இன்ப வாழ்க்கையிலே வாழக்கூடிய மனிதர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் சொல்லுகிற சொல் பலிக்குமா? நேற்றைக்கு கூட ஒரு சகோதரர் முகநூல் பதிவில் நான் சாக போகிறேன் என்று ஒரு செய்தியை எனக்கு போடுறார். எனக்கு நான் இதை உதவி செய்கிறேன் என்று சொல்லு சொன்ன இதன் விளைவு இந்த மாதம் நடந்துருமா, அந்த மாதம் நடந்துருமா, நாளைக்கு கிடைச்சிடுமா, கிடைத்தால் கொடுக்க முடியும். நம்ம நினைப்பதெல்லாம் நடப்பது இல்லைங்க. நம்ம நினைப்பது மாதிரி நடக்கணும்னா மனிதனுடைய வாழ்க்கை. சில பேர் பண்ணுறாங்க, தன்னைத்தானே எல்லாம் பண்ணுறா, அது உண்மையும் கூட. இன்னைக்கு யாரையும் யாரையும் அடையாளம் காட்ட மாட்டுறாங்க. அவன் என்ன பண்ணுவான், தன்னைத்தானே தான் செல்ஃப் ப்ரொமோட் பண்ணிப்பான். உண்மையும் கூட நாங்களும் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம் செல்ஃப் ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு. ஏன்னா அவனை அடையாளம் காட்ட யாருக்கும் மனசு இல்லை. ஒரு திருமண நிகழ்வுக்கு போய் வாழ்த்துகிறேன், அந்த வாழ்த்து அலைகளை படம் பிடிக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். நம்ம கூட இருக்கிறவன் வீடியோ எடுக்கிறான், ஆனால் போட மாட்டுறான், காட்ட மாட்டுறான். என்ன வித்தியாசம்? எடுத்தானா எடுத்தா மாதிரி நடிச்சானா?
அப்போ வாங்க வாங்க ஒரு திருமணத்திற்கு போய் நம்ம வாழ்த்திட்டோமா, அதை போட்டு காட்சிப்படுத்திட்டோமா ஊடகங்களில், அந்த சோ சமூக வலைதளங்களில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் போட்டோமா என்ன பண்ணுறான், இதை பார்த்துட்டு எல்லாரும் எங்கள் கல்யாணத்துக்கு வாழ்த்துங்க, என் பொண்ணை வாழ்த்துங்க, என் பையனை வாழ்த்துங்கன்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். நம்ம இதையே போய் முன் நம்ம வாழ்க்கை மாதம் முப்பது நாள்லேயும் திருமணத்துக்கு போகிறது, பிறந்த நாள் விழா விழாவுக்கு போவது, சில பேருடைய வீடு குத்தனத்துக்கு போகிறது, அதை புதுமனை புகு விழாவுக்கு போவதாக இருந்தால் நம்ம பணம், நமக்குன்னு வாழ்க்கை இருக்குது, நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, நம்ம இப்படியெல்லாம் திட்டமிட்டு வாழ வேண்டிய வாழ்க்கை நடைமுறைகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறான், சில தம்பிகள்லாம் பார்க்குறேன், அவங்க பண்ணுறது ரைட்டுன்னு கூட ஒரு காலத்தில் ஒரு சமயத்தில் தோணுது. ஏனுமே இங்கே யாரையும் யாரையும் அடையாளம் காட்ட யாரும் யாரும் தயாராக இல்லை. அவன் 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 அவனை அடையாளப்படுத்திக்கணும். இது வந்து புற வாழ்க்கையில் வாழக்கூடிய வாழ்க்கை. அப்போ சொன்னும் போது அந்த தற்கொலை என்பது செய்யணும், அது கிடைக்கலையே, வாங்கிட்டோம், அனுபவிச்சிட்டோம், கஷ்டத்தை பட்டுட்டோம், தற்கொலை செய்து கொண்டால் வாழ்க்கை நமக்கு எல்லாம் முடிஞ்சிடுமா? வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவர் தற்கொலை செய்து கொண்டால் அந்த உடலை எப்படி அவங்க ஊருக்கு எடுத்துகிட்டு வர முடியும்? அப்போ எல்லாம் பிரச்சனை, அப்போ இன்னும் பிரச்சனை அதிகமாகும். குழந்தைகள் இருக்குது, கன நேரத்தில் முடிவெடுத்தரலாம். இன்னைக்கு எல்லா உறவுகளுமே சிதைந்து போயிருக்கிறது. கூட சிறந்தவர்களை பிறந்தவர்களே குத்தி குத்தி கொள்றாங்க. அவங்க கொல்ற கொள்ளு குத்தி குத்தி கொல்லக்கூடிய நிலை என்னன்னா, அவங்களுக்கே வேணும், நானே இருக்கணும். வீட்டில் ஒரு பிறக்கக்கூடிய ஆறு குழந்தைகள மூத்த குழந்தை தான் எல்லாம், நான் வச்சது தான் சட்டம் என்ற ஆணவம். முட்டாளல் நம்ம நினச்சிக்கணும், அவங்க தான் அறிவாளி, அவங்க உட்காருனா உட்காருனா, எழுந்துன்னா எழுந்துக்கணும். இந்த மாதிரியான வாழ்க்கை இன்றைக்கு நடைமுறை போயிட்டு இருக்குது. இன்னைக்கு உறவுகள் குடும்ப உறவுகள் எல்லாம் சிதைந்து போயிருக்கிறது. குடும்ப நல மேம்பாடே இல்லை. எல்லாரும் எல்லாரையும் போட்டியாளர் நினைக்கிறான். அது மாதிரி வெளியே இருக்கவன் தான் போட்டியாளர்னு நினைச்சோம். இன்னைக்கு கூட பிறந்தவனே போட்டியாளராக இருக்கிறான். சகோதர சகோதரிக்குள்ளே போட்டி, அவன் வரக்கூடாது, அவன் மேலே வரக்கூடாது, அவன் வரக்கூடாது, எல்லாம் அவனே இருக்கணும். அவன் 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 அவன்றான். ஆட்சியாளர்களும் சரி, எல்லாரும் சரி. இதை ஜால்ரா தட்டுறதுக்கு ஒரு கூட்டம், பொய்யை உண்மையாக காட்டுவதற்கு ஒரு கூட்டம். இன்னைக்கு ஊடகங்கள்லாம் என்ன சொல்லவே முடியல. கண் முன்னால் நடக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்பவனெல்லாம் என் மனிதன் என்று சேக்குவாரா சொன்னார். இன்னைக்கு அது மாதிரியா இருக்கு? என்ன பஞ்சமா பாதங்கள் பண்ண முடியுமோ அவன் வந்து நம்ம ஆளணும்னு நினைக்கிறான். பத்து கொலை பண்ணவன், மோச நாசம் பண்ணவன் சமுதாயத்தில் நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறான். இந்த திரைப்பட நட்சத்திரங்கள்லாம் இருக்கிறாங்க பாரு, படம் என்னமோ அவங்களுக்கு நல்லது செஞ்ச மாதிரி சம் சமூகத்திற்கு சொல்கிறாங்க. அரசியல் இயக்கங்கள்லையும் சரி, எல்லா இடத்துலையும் சரி, இன்னைக்கு ஆன்மீகத்திலையும் மோசடி நடக்குது.
ஒரு மகான் இருக்கிறான்னா அந்த மகானை வணங்குறார்கள். ஆனால் அந்த மகானை வணங்குவ கூடாது என்பதற்காக என்னென்னலாம் செய்யணுமோ அதையெல்லாம் இன்றைக்கான மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் சொல்றார், தட நிருப அவித்த சாமார்த்திய திருவருள் சக்தி உருவாம் பொற்பாதம். அப்ப இறைவன் வந்து எல்லா இறைவனுடைய அருளால் நடக்குது. இறைவனுடைய உண்மை அறியாமல் மயக்கத்துல மாயையில நானே பெரியவன், நான் சொல்வது சட்டம், நான் தான் என்று இது எதை எங்கே கொண்டு போகும்னு தெரியல. எனக்கு கூட சில நேரங்களில் பிடிக்கல, இந்த சமூகத்தில் இருக்கவே பிடிக்கல. மனம் அமைதியாக மௌன நிலைக்கு போலான்னுக்குது. ஏன்னா எல்லா எதிர்பார்ப்பு, அடுத்தவர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்துத்தான் ஏமாற்றம் அடைய வேண்டுமே தவிர, நம்ம ஏக இறைவனிடம் யாருன்னா கேட்குறாங்களா? பிரபஞ்சத்தில் அல்ல அல்ல குறையாத அந்த ஜீவகாருண்யத்தை கொடுக்குறது, சக்தியை கொடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய பிரபஞ்சத்திடம் கேடுங்க. அதான் பாடினாங்கல்ல, இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடியதில்லை என்று பாடல்லாம் வருது. கேட்குறோம், இந்த காதில் வாங்கி அந்த காதில் போடுறோம். யாருன்னா இவன் செய்வானா, இவனை அழிச்சு நம்ம வரலாமா, அவனை அழிச்சு நம்ம வரலாமா என்று இருக்கிறாங்க. ஜீவகாருண்யமே இல்லை. வந்தா அங்கங்கே சுவரொட்டிகளும் விளம்பர பலாகைகளும் வச்சு ஒருத்தன் ஒன்றும் அவன் தான் புரட்சியாளரா, தன்னை தானே போட்டுக்கிட்டு தனக்கு பின்னாடி தன்னை தானே புகழறவன் தான் புரட்சியாளர். அதை பார்த்து பத்து கூட்டம் என்ன பண்ணுது, நம்மளும் கூப்பிடுவோம், அவர் கூப்பிடுவோம், வர வைப்போம், வந்து கெத்து காட்டுவோம். எங்கே போய் முடிகிறது என்று தெரியவில்லை. ஆகவே இதையெல்லாம் உணர்ந்து உண்மையான அகநிலைக்கு நம்ம வரணும். அந்த அகநிலைக்கு வந்தால்தான் நம்ம உண்மையான ஆன்மீகத்தை பெற வேண்டும். இது கூட இறைவன் வைக்கிற சோதனையாக கூட இருக்கலாம். எனக்கு தெரியல, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆன்மீகத்திற்கு டீப்பாக போகணும், துரிதமாக போகணுன்றதுனால தான் உடன் பிறந்தவர்களே நம்மை துன்புறுத்துகிறார்களா, உற்றார் உறவினர்களே துன்புறுத்த, எல்லாம் சீக்கிரம் நடந்தோணும், உடனே நடந்துடணும், உடனே நடந்துடணும். அதுக்கு கால நேர தூர பருமன் வேகம்ன்றதெல்லாம் கணிக்கிறது இல்லை. எல்லாருமே என்ன நினைக்கிறான், நம்ம சொல்கிறபடி எல்லாம் நடக்கணும், இந்த உலகம் நடக்கணும், நம்ம என்ன கட்டளை இடுறோமோ அதுதான் இறைவன் நடத்தணும். நம்மெல்லாம் இது மாதிரி ஒவ்வொருவரும் நினச்சா இறைவன் எத்தனை பேருக்கு போய் உதவி செய்வான்? யாருக்கும் செய்ய முடியாது. அதான் அம்போன்னு விட்டுறான், அதோ கதியாக போய் பாதாளத்தில் போய் விழுந்து கிடக்கிறான். ஆகவே ஏக இறைவனை நம் மனசில் வணங்கி அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுவதுதான் உண்மையான மனித பிறவினுடைய வாழ்க்கையினுடைய அடையாளம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே.
எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்றி வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு உங்கள் ஒவ்வொருவரையும் மனதால நினைச்சி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு இணைந்து வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.